அரச மரம் இந்து மதத்தில் மிகவும் புனிதமான மரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் இந்திய துணைக்கண்டத்தில் காணப்படும் இது வாழ்க்கையின் அடையாளமாக அல்லது பிரபஞ்சத்தின் முடிவில்லா பரப்பின் அடையாளமாக மதிக்கப்படுகிறது. ஹிந்து மத நம்பிக்கைகளின்படி அரச மரம் பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. ஏராளமான ஹிந்துக்கள் அரச மரத்தை வணங்குகிறார்கள். ஆஞ்சநேயர் சுவாமி கோவில்களில் காணப்படும் அரச மரம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆஞ்சநேயர் கோயில் அரச மரத்தை சுற்றி வந்தால் ஆஞ்சநேயர் சுவாமி ஆசீர்வதித்து வேண்டுவோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்பது ஐதீகம். அரச மரம் போதி மரம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. கௌதம புத்தர் அரச மரத்திற்கு அடியில் அமர்ந்திருந்த போது ஞானம் பெற்றதால் இது போதி மரம் என்ற பெயரை பெற்றது. தியானம் செய்வதற்கும் தெய்வங்களுடன் தொடர்பு கொள்வதற்கும் உகந்த மரமாகவும் அரச மரம் உள்ளது. ஆயுர்வேத நூல்கள் கை கால் வலிப்பு, வயிற்றுப்போக்கு மற்றும் பிற வயிற்று பிரச்சனைகள் போன்ற பல்வேறு உடல்நல கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்க அரச மரத்தை பயன்படுத்தி பல மருந்துகள் தயாரிக்கலாம் என கூறுகிறது. புண்ணிய ஹவாச்சனம் எனப்படும் வீட்டை சுத்திகரிக்கும் செயல்முறையின் போது பல்வேறு பூச்சிகளை வீட்டிலிருந்து அகற்ற உதவும் மருத்துவ குணங்களை கொண்டிருப்பதால் அரச மரம் பயன்படுத்தப்படுகிறது என பூசாரிகள் தெரிவிக்கின்றனர். வெவ்வேறு மக்கள் தங்கள் நம்பிக்கைகளை பொறுத்து வெவ்வேறு கடவுள்களை வணங்குகிறார்கள். உதாரணமாக சிலர் விநாயக பெருமானின் பக்தர்களாகவும், சிலர் முருகனின் பக்தர்களாகவும், சிலர் பார்வதி தேவியின் பக்தர்களாகவும் உள்ளனர். இந்த தெய்வங்கள் அனைவருக்குமான பக்தியாக அரச மரத்தை வணங்குவது உள்ளது. அரச மரம் ஒரு உணர்திறன் மிக்க ஆன்மா என்றும் அது இயக்கங்களை கேட்டு அதே முறையில் பதிலளிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஹிந்து மதத்தில் அரச மரம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுவதற்கான மற்றொரு காரணம் என்னவென்றால், இம்மரத்தின் வேர்களில் விஷ்ணு வசிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் மரத்தின் தண்டில் கிருஷ்ணரும் கிளைகளில் நாராயணனும் வசிப்பதாக நம்பப்படுகிறது. பெண்கள் அரச மரத்தை சுற்றி வருவதால் மிக விரைவில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஒரு பரவலான நம்பிக்கையாக உள்ளது. மேலும் அரச மரத்தை சுற்றி வருவதால் விரும்பிய பொருள் அல்லது விரும்பிய நபர் கிடைக்கும் எனவும் நம்பப்படுகிறது. மேலும் அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்கும் எந்த ஒரு நபரும் தங்கள் சந்ததியினருக்கான பிராப்தம் பெறுவார்கள் மற்றும் அவர்களுடைய துக்கங்கள் நீங்கும், அவர்களுடைய நோய்களும் குணமாகும்.